மாணவர் மனதை ஆளும் வல்லவன், உதவிக்கரம் நீட்டும் நல்லவன், செல்லும் பள்ளியெல்லாம் இவர் பெயர் சொல்லும். உதவி ஆசிரியராக இருந்தபோதே எண்ணிலடங்காது இவர் செய்த உதவி. உதவியை இன்னும் இன்னும் உயர்த்த கிடைத்தது இவருக்கு தலைமை ஆசிரியர் பதவி. இவர் மனசெங்கும் நிறைந்திருக்கும் மாணவர் நலம், நாளும் தருவார் இணை உணவால் வளம். ஒவ்வொரு நாளும் அவங்க பிள்ளைங்களுக்கு மதியத்துக்கு ஏதாவது ஒரு பழங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பனையோலையும் இவர் கைத்திறத்தால் கலையாக மாறும். கல்வியும் விளையாட்டு முறையால் மனது மாணவர் மனதில் ஏறும். புத்தாடை வழங்குவார், புதுமைகள் புகுத்துவார். வேம்பாற்றின் கடல் முத்தாய் காலமெல்லாம் உயர்ந்து நிற்பார். வாழும் வள்ளலே உம்மால் மாணவருக்கு நாளும் துள்ளலே என்று இரண்டாம் ஆண்டு விருது விழாவில் அவரை வாழ்த்தி நாங்கள் விருது கொடுத்தோம் என்று அவருக்கு தெரியாது. பைந்தமிழ் புரவலர் விருது என்ற ஒரு விருதினை நம்முடைய ஐயா சன்னாசி ஐயா அவர்கள் வழங்க இருக்கின்றார். அற்புதமான ஒரு வெண்பா ஒன்றினை நான் மற்ற பத்து பேருக்கு நான் கவிதை எழுதியிருக்கேன். என்னுடைய இது கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்பு பேராசிரியர் கல்கி அவர்கள் சென்னை வானொலியில் ஒரு உரை நிகழ்த்தினார். வேலைக்காரன் ஒரு செய்தியை சொல்றார். அடே குப்பா, நீ சிறுபெரும்புதூர் ஓடி சென்று திருவேங்கடாச்சாரியை சந்தித்து திருக்குடந்தையிலிருந்து இங்கே வருகின்றிருக்கக்கூடிய திருநாராயண ஐயங்கார் சுவாமிகள் திருக்கோயில் திருப்பணிக்காக திருக்குளத்திலே திருத்துழாய் எடுத்து திரும்புகையில் திருப்பாசி வழுக்கவே திருவடி தவறி விழுந்தார் என்று போய் சொல் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். குப்பனை கூப்பிடுறாரு, டே குப்பா சொல்லுடான்னு. சொல்லிடுவேன் சாமின்னா. இல்லடா சொல்லுடான்னார். சின்ன வயசுல எங்க அம்மா கடைக்கு நாலு பொருளை வாங்க சொல்லிட்டு கண்ணா சொல்லுடாம்பாங்க. அதுல ரெண்டு மறந்து போகும், திரும்ப வருவோம். இவர் இல்ல சாமி நான் சொல்லிடுறேன். அவருக்கு என்னன்னா குப்பம் தானே என்னத்த சொல்லிட போறாங்க, சொல்லிடுறேன் சாமின்னா. ஏ சொல்லுடா, என்ன சாமி கும்பகோணத்தால கும்பகோணத்தால குட்டையில வந்து செத்தான் சாமின்னா. எவ்வளவு அவர் சொன்ன ஒரு நாள் திரு கும்பகோணம் அதெல்லாம் சொன்னா இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து அவன் சொல்லிடுறேன் சாமி கும்பகோணத்தா சாமி குட்டையில வந்து செத்தான் சாமிட்டான். ஒரு வரியில சொல்லிட்டான். இப்ப நான் இவ்வளவு சொன்னல, அத அற்புதமாக ஒரு வெண்பால ஐயா இந்த ஆண்டு உள்ளம் சிறக்க உதவும் கிறிஸ்து ஞான வள்ளுவ கைவினை வல்லவ வல்லால் வலையொலி பைந்தமிழ்க்கு வாய்த்த பெயரால தலை சிறந்து வாழ்க தழைத்து என்று அற்புதமான வெண்பாவிலே எங்களுடைய அன்பு ஆசான் கிறிஸ்துஞான வள்ளுவன் அவர்களுக்கு இப்பொழுது பைந்தமிழ் புரவலர் விருதினை நம்முடைய பெரும்புலவர் ஐயா அவர்கள் வழங்கி சிறப்பிக்க நம்முடைய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறக்கின்றார்.
இல்ல.